தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை SIVASHAKTHI ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறந்தவர்களை வணங்குவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள, நம்ம உயிருடன் இருப்பவர்களை வணங்கலாமா? நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்களை வணங்குவதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருப்பவர்களை வணங்குவதை விட இறந்தவர்களை வணங்குவதனால் சால சிறந்தது. அவர்களுடைய அனுகிரகம், ஆசீர்வாதங்கள் அத்தனையுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இறந்தவர்களை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள் நிலையானது. முன்னோர்கள் வழிபாட்டின் மூலமே ஒவ்வொரு குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் என்பது நடக்கும். வம்ச விருத்தி என்று சொல்வார்கள். இறந்தவர்களை வணங்குவதால் கிடைக்கும் பலன்களில் பிரதானமானது இந்த முன்னோர் வழிபாடு. சரியாக நடக்காத குடும்பங்களில் ராஜவம்சம் ஆயினுமே காணாமல் போய்விடுங்க. அதனால் இறந்தவர்களுக்கு வழிபாடுகள் கொடுக்கறதும், புண்ணிய நதிகளை நீராடி அவர்களை வழிபாடு செய்கிறதும் சால சிறந்ததாகும். இந்து மதத்தின் உடைய இல்லங்களில் முக்கியத்துவம் பெறுவது காரணமும் இதுவே. அதனால் இறந்தவர்களை வழிபாடு பண்ணுங்க. இருப்பவர்களை காட்டிலும் இறந்தவர்களை வழிபாடு செய்யும் போது அவருடைய ஆசீர்வாத அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.